எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது கருப்பு உளுந்தில் ரொம்ப சூப்பரான ஒரு லட்டு தான் செஞ்சு காட்ட போகிறேன். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு லட்டு. இன்றைக்கி ரொம்ப சூப்பரான ஒரு அட்டகாசமான சுவையில் செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆளுங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க.
நான் வந்து ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு கருப்பு உளுந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உடச்ச உளுந்து நான் எடுத்திருக்கேங்க. இது நீங்கள் முழு உளுந்துலேயும் கூட நீங்கள் செய்யலாம். இந்த உளுந்தை வந்து ஒரே ஒரு தடவை கொஞ்சம் வாஷ் பண்ணுங்கள். வாஷ் பண்ணிவிட்டு லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு இந்த கருப்பு உளுந்தில் உள்ள தோலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் நீக்கிறாதீங்க. ஜஸ்ட் அதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி அப்படியே வந்து வ ஊற்றிட்டு வடிகட்டியில் இந்த மாதிரி உளுந்து அப்படியே போட்டு வைங்க. ஒரு பத்து நிமிஷம் வந்து அப்படியே இருக்கட்டும். தண்ணி எல்லாம் நல்லா வடித்த பிறகு இதை அப்படியே வந்து ஒரு நார்மலாக ஒரு பெரிய பிளேட்லேயோ இல்லை ஒரு காட்டன் துணியில் டவலில் வந்து பார்த்திங்கன்னா
இது வந்து கொஞ்சம் நல்லா வந்து நிறம் மாறணும், ஒரு மாநிறமாக வரணும். கலர் வந்து இப்போ.
அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபுல்லாக தான் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து வறுக்கும் பொழுது அதிகமான தீயை வந்து நம்ம வச்சு கருகிற மாதிரி இருந்தால் ஒரு மீடியமாக சிம் பண்ணி வறுக்கலாம். பாத்திரம் வந்து கொஞ்சம் அடிகனமான பாத்திரமாக இருக்கணும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹையாக தான் வச்சுருக்கேன். ஜஸ்ட்டு ஒரு இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் வறுத்துட்டு நம்ம எடுக்க வேண்டியதுதான். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் கலரும் நல்லா மாறி இருக்கு. வாசனையும் வந்து பார்த்திங்கன்னா வறுக்கும் பொழுது நல்லா சூப்பராகவே வாசனை வரும். ஸோ அந்த மாதிரி வாசனை வந்ததுக்கு அப்புறமாவும் கலர் கொஞ்சம் லைட்டாக வந்து பொன்னிறமாக லைட்டாக ஒரு லைட்டான ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமா இதை வந்து நம்ம எடுத்துட வேண்டியதுதான். இதுக்கு மேலே நம்ம வறுக்கணும்னு தேவையில்லை. நம்ம பவுடர் ஆக்க போகிறோம். அதுக்காண்டி நம்ம வந்து போட்ட உடனேவும் எடுத்துடக்கூடாது. வறுபடாமவும் இருந்துச்சு அப்படின்னா மாவை அரைச்சி உருண்டை பிடிக்கும்போது இது வந்து என்னது பச்சையாக வாசனையாக இருக்குது, வாசனையே இல்லை, இந்த உருண்டை பச்சையாக இருக்குன்னு சொல்லி சாப்பிட மாட்டோம். ஸோ அதனால் கொஞ்சம் வறுபடணும். உளுந்து வறுக்கும் பொழுது வாசனை வரணும். வாசனை வர வரைக்கும் நீங்கள் வறுத்துட்டு மிதமான நிறம் மாறணும்னு நீங்கள் அதை எடுத்துடலாம். இப்போ அடுத்து நம்ம என்ன போட போகிறோன்னா கவுனி அரிசி தான் சேர்க்க போகிறேங்க. கவுனி அரிசி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கால் கப் அளவுக்கு நான் சேர்த்துக்க போகிறேன். இந்த அரிசி வந்து பார்த்திங்கன்னா நிறைய சத்து இருக்குது. இப்போ கருப்பு உளுந்து வந்து பார்த்திங்கன்னா ஃபைபர் இருக்குது. அதே மாதிரி தான் இதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபைபர் இருக்குது. நல்ல ஒரு பிளட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இம்ப்ரூவ் ஆகும். பிளட் இல்லாதவங்களுக்கான ரொம்ப ரொம்ப ஹெல்த் இந்த ரைஸு. இது வந்து மாதத்துக்கு ஒரு தடவையோ இல்லை வந்து நீங்கள் வந்து என்னைக்காவது வந்து லைட்டான ஒரு டிஃபன் சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த அரிசியில் வந்து நீங்கள் கஞ்சி பண்ணி சாப்பிட்லாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த கஞ்சி ரெசிபி நான் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே நான் ஷேர் பண்ணியிருக்கேங்க. அதோட லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அரிசி வந்து போட்ட உடனே பொரிஞ்சு வரணும். நம்ம உளுந்து நம்ம வறுக்கும் பொழுதே அந்த சட்டி நல்லா ஹீட்டாக இருக்கிறதுனால அரிசி வந்து ஒரு நிமிஷம்தான் அப்படியே பெரட்டினோடனே பொரிஞ்சு வந்துருச்சு. நல்லா வெள்ளை வெள்ளைன்னு பொரிஞ்சு வந்துருச்சு.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை வந்து ஒரு அரை கப் அளவுக்கு
வெள்ளை வெள்ளையாக அரிசி பொரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து ஒரு அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த பொட்டுக்கடலையெல்லாம் சேர்க்கும்போது அந்த உருண்டை இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது பொட்டுக்கடலை நம்ம சேர்த்துட்டு நம்ம வந்து ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா பொட்டுக்கடலை வந்து மொறு மொறுன்னு தான் இருக்கும். ஆனால் இது வந்து நம்ம வந்து இதையும் நம்ம சேர்த்து வறுத்துட்டு எல்லாமே ஒரே மாதிரி ஈக்குவலாக ஹீட்டாக்கிட்டு நம்ம வ லைட்டாக வறுத்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் போடும் பொழுது அப்படியே டக்குன்னு பவுட்ரு ஆகிடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து கம்ப்ளீட்டாக இதை ஆறட்டும். இது அப்புறம் வந்து அந்த கருப்பு உளுந்து எல்லாமே ஆறட்டும். ஆறணுன்னா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் பிளேட்டில் வந்து எல்லாமே நான் வந்து கொட்டி வச்சுருக்கேன். இது அப்படியே வந்து ஆறட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம் பார்த்தீங்களா. இந்த சட்டியில் இந்த சட்டி வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஹீட்டாக இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து இதை வந்து எண்ணெயில் தான் வந்து இந்த உருண்டை வந்து நம்ம பிடிக்க போகிறோம். அதனால் ஜஸ்ட் அந்த இந்த எண்ணெயை மட்டும் நம்ம வந்து ஒரு கால் கப்பு அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை வந்து இந்த சட்டியில் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் எண்ணெயோட அளவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த உருண்டையை வந்து நம்ம பிடிக்கிறதுக்கு வந்து இந்த எண்ணெயை ஊற்றி தான் பிடிக்க போகிறோம். அதனால அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும். நான் கால் கப் அளவுக்கு நான் ஊற்றிருக்கேன். தேவைப்பட்டால் ஒரு ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கொஞ்சம் அதிகமாக கூட தேவைப்படலாம். அப்போதைக்கு பார்த்து கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இதுக்கு ஜஸ்ட் அது இந்த ஹீட்லேயே லைட்டாக ஹீட்டானால் போதுன்ற அதை அதில் ஊற்றிருக்கேங்க. இப்போ பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் எல்லாமே நம்ம சேர்த்தாச்சு. இதை அப்படியே வந்து நம்ம வந்து பவுடர் ஆக்கிட்டு வந்துடலாங்க.
ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி தூள், அதாவது சுக்கு பொடி சேர்த்துக்கோங்க. இது வந்து சேர்த்துக்கும் பொழுது நம்ம இனிப்பு சேர்க்கும் போது வாய் வெந்து போகாது, அப்புறம் ஈஸியாக ஜீரணமும் ஆகும்.
இப்போ நம்ம சூப்பராக நம்ம பவுடர் ஆக்கி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ நம்ம இதை இந்த மாவில் வந்து நம்ம இனிப்பு சேர்க்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி இனிப்புக்கு கருப்பட்டி தான் நான் வந்து நான் சேர்க்க போகிறேன். கருப்பட்டியோட அளவு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அரை கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இந்த இனிப்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் அது மாதிரி கூட்டி இல்லைன்னா கம்மி பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு அரை கப்பு சேர்க்குறேன் அப்படின்னா உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் இனிப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணும்னா கொஞ்சம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். மிதமான இனிப்பு போதும் அப்படின்னா இந்த அளவுலேயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை ஒரு சுற்று சுற்றிட்டு இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது எல்லாமே நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த மாவை அப்படியே டைரெக்டாக ஊற்றிட்டு எண்ணெயை ஊற்றி நம்ம வந்து உருண்டை பிடிக்க வேண்டியதாங்க. இது வந்து என்றைக்காவது வந்து ஸ்வீட் சாப்பிட்ணும் அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். அவ்வளோ நல்லது, ரொம்ப ஹெல்த்தியானது இது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஹெல்த்தியாக நம்ம வீட்டில் வந்து ஸ்வீட் செஞ்சு கொடுக்கும்போது எல்லாருக்குமே நம்ம வந்து கொஞ்சம் பயமில்லாமல் ஆரோக்கியமாக அதை செஞ்சு கொடுக்கலாம். வெளியில் வந்து நம்ம ஏதாவது கேக்கு அது மாதிரிலாம் வாங்கி சாப்பிட்ற பழக்கம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வீட்டில் வந்து இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நான் வந்து மாவெல்லாம் வந்து எல்லாமே நல்லா சமம் பண்ணிக்கிறேன். அதாவது கட்டி இல்லாமல் எல்லாமே ஜஸ்ட்டு கையால் சமம் பண்ணிக்கிட்டு இந்த எண்ணெயை வந்து நான் அதில் வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக சுடும். நம்ம என்ன தான் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து எண்ணெயை வந்து அதில் ஊற்றி வச்சாலும் பயங்கரமாக சுடும். நம்ம வந்து ஒரு கரண்டியை வச்சு அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கையை வச்சோம் அப்படின்னா பயங்கரமாக சுட்டுருது. ஜஸ்ட்டு கரண்டியை வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம உருண்டையாக உருட்டிடலாம். எப்போதுமே வந்து ஏதாவது ஒரு பலகாரம் பண்ணுறோம் அப்படின்னா நெய் தான் நம்ம ஊற்றி பண்ணுவோம் இல்லையா? இது என்ன நல்லெண்ணெயாக ஊற்றி செய்கிறோம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இந்த நல்லெண்ணெய் ஊற்றி இந்த உருண்டை செஞ்சு சாப்பிடும்போது அந்த நல்லெண்ணெயோட வாசனை அவ்வளோ சுவையாக இருக்கும். அதனால் இது கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். முக்கியமாக இதில் ஒரு டிப்ஸு சொல்கிறேன். என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா வந்து நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெயாக வாங்கி நீங்கள் சேர்த்திங்கன்னா அவ்வளோ சுவையாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஈஸியாக உருண்டை பிடிக்க வந்துருச்சு. அவ்வளோ ஈஸியாக சூப்பராக செய்யலாம்.
பாருங்கள், இதை நீங்கள் வந்து உருண்டையை வந்து ஃப்ரிட்ஜில் வந்து நீங்கள் உருட்டி வச்சுட்டு ஒரு ஒரு வாரம் ஒன்றரை ஒன்றரை வாரம் ரெண்டு வாரம் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த உருண்டையை வந்து உருட்டி வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு ரெண்டு வாரம் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். டெய்லியுமே வந்து ஒரு உருண்டை இல்லைன்னா ரெண்டு உருண்டை இந்த மாதிரி சாப்பிட்லாம். ஸ்நாக்ஸ் மாதிரி அவ்வளோ நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்குங்க. ஹெல்த்தியான ஒரு உருண்டை. எல்லா உருண்டைகளையுமே நான் உருட்டிட்டு நான் உங்களுக்கு நான் காமிக்கிறேங்க. அவ்வளோதாங்க, நம்ம அருமையாக சூப்பராக வந்து கருப்பு உளுந்தில் உருண்டை செஞ்சாச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வாரம் ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருப்பு உளுந்தில் களி எப்படி பண்ணுறது, அப்புறம் வந்து கஞ்சி எப்படி பண்ணுறது, இது மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க்கெல்லாம் வந்து கீழே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் டைம் கிடைக்கும்போது இதை செக் பண்ணி பாருங்கள். எல்லாமே ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. வீக்கெண்டில் மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரிலாம் நீங்கள் இதில் கஞ்சி செஞ்சு நீங்கள் சாப்பிட்லாம். அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும் அண்டு டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ஒரு லைட்டான ஒரு டிஃபனாக பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கிட்ட மாதிரியும் இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் செஞ்சது நான் செஞ்சது அப்போவே நான் சாப்பிட்டு பார்த்தேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். நான் ஷேர் பண்ண இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோடு நான் உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் thanks for வாட்சிங்.